Praise the Lord. இன்றைய ஜீவ அப்பம் மத்தேயு பத்தாம் அதிகாரம் முப்பத்தொம்போதாம் வசனம். தன் ஜீவனை காக்கிறவன் அதை இழந்து போவான், என் நிமித்தம் தன் ஜீவனை இழந்து போகிறவன் அதை காப்பான். அல்லேலூயா. இந்த வாசித்த வேத வசனப்படி தன் ஜீவனை காக்கிறவன் அதை இழந்து போவான். ஆண்டவர் மனுக்குலத்துக்கிட்ட என்ன எதிர்பார்க்கிறான்னா, நம்ம சுயத்திற்காக நம்மளோட சுயம் சாக வேண்டும். அதுதான் ஆண்டவர் நம்மிடம் எதிர்பார்க்கிறது. நம்மளோட சுயம் சாகணும். தன் ஜீவனை காக்கிறவன் அதை இழந்து போவான். எதை இழந்து போவான்? நித்திய ஜீவனை இழந்து போவான். அவன் அந்த ஆத்தும ரட்சிப்பை இழந்து போவான். சுயத்திற்காக நாம் வாழக்கூடாது. நான் நல்லா இருந்தால் போதும், என் குடும்பம் நல்லா இருந்தால் போதும், யார் எப்படி பண்ணா என்ன, நான் நல்லா இருக்கணும் அப்படின்னு சுயநலமாக சிந்தித்து சுயநலமாக யோசிக்கிற, அதை செயல்படுத்துகிற அந்த இது ஆண்டவர் விரும்புவது விரும்புவது கிடையாது. சூரியனை படைத்தார், அது மனுக்குலத்திற்காக மற்ற எல்லாருக்காகவும் ஆசீர்வாதமாக இருக்கிறதுக்காக படைத்தார். சந்திரன் மற்றவர்களுக்காக தான் படைத்தார். மரம் செடி கொடிகள் மற்றவர்களுக்காக தான் உதவி செய்வதற்காக படைத்தார். அதுங்க தனக்காக, தன்னுடைய தனக்காக தான் சுயமாக யாரும் அந்த படைக்கப்பட்ட பொருட்கள் எதுவுமே நினைக்கவில்லை. மனுஷன் மட்டும்தான் மனுஷனை தேவசாயலாகவே படைத்தார். ஆண்டவர் மனிதனை அவருடைய சாயலாகவே தேவ சாயலாகவே படைத்து தேவனுக்கு அடுத்த காரியங்களை செய்யும்படியாக தான் மனிதனை உருவாக்கினார். ஆனால் மனுக்குலம் உருவானதுக்கப்புறம் மனிதன் எப்போது அவன் அந்த படிக்க பறித்து சாப்பிடக்கூடாது என்று சொன்ன மரத்தின் கனியை என்று பிசாசின் சொல் கேட்டு அதன்படி செய்தானோ அப்பவே அவன் பிசாசுக்கு அடிமைப்பட்டு போய்விட்டான். அப்பிருந்து அவன் சுயநலமாக சிந்திக்க வேண்டும், சுயமாய் இருக்க வேண்டும் சொல்லி அவன் தேவ சாயலை இழந்தவனாக அவன் சுயத்திற்கு தன் தன்மேல் தன் மீது அக்கறை கொண்டு தான் நல்லா இருந்தா போடு, அந்த சுயநல எண்ணம் எல்லாம், எதிர்மறையான எண்ணங்கள் எல்லாம் அந்த ஒரு பாவம் செய்ததன் மூலம் வந்தது, கீழ்ப்படியாமை நிமித்தம் வந்தது. ஆண்டவர் சொல்றார், தன் ஜீவனை காக்கிறவன் அதை இழந்து போவான், என் நிமித்தம் தன் ஜீவனை இழந்து போகிறவன் அதை காப்பான். அல்லேலூயா. என் நிமித்தம் தன் ஜீவனை இழந்து போகிறவன் அதை காப்பான். என்ன? இயேசு கிறிஸ்து அவர் நிமித்தம் கோதுமை மணியாய், நாம் கோதுமை மணியாய் இருப்பது எந்த பிரயோஜனமும் கிடையாது. அந்த கோதுமை மணி நிலத்தில் விழுந்து செத்ததே ஆகில் மிகுந்த பலனை கொடுக்கும். அல்லேலூயா! மிகுந்த பலன். நாம் ஒவ்வொருவரும் ஆண்டவருக்காக, ஆண்டவரே எனக்காக கல்வாரி சிலுவையில் உம்மையே ஜீவபலியாக கொடுத்தீர் ஆண்டவரே. அப்பா நான் ஆண்டவரே, அப்பா ஸ்தோத்திர கர்த்தாவே, பாவத்திலிருந்து விடுபட்டு ரட்சிக்கப்பட வேண்டும், தே தேவ சமூகத்திலே நித்திய ஜீவனை சுதந்திரிக்க வேண்டும் என்பதற்காக கல்வாரி சிலுவையில் ஆண்டவரே நீர் ஆண்டவரே ரத்தம் சிந்தி என்னை விலைக்கிரயமாய் மீட்டெடுத்தீர் ஆண்டவரே. உம்முடைய அன்பு, கல்வாரி அன்பை என் மீது ஊற்றினீர் ஆண்டவரே. நான் உமக்காக என்ன வேணாலும் செய்வேன் ஆண்டவரே. அப்பா என் மீது அன்பா இருக்கிறாயா என்று பேதுருவை பார்த்து மூன்று தடவை கேட்டீர் ஆண்டவரே. என் ஆடுகளை மேய்ப்பாயாக என்று ஒரு பெரிய ஒரு கனமுள்ள ஊழியத்தை பேதுருக்கு கொடுத்தீர் ஆண்டவரே. அதுபோல ஆண்டவரே உனக்காக நான் மரித்தேனே, நீ எனக்காக என்ன செய்தாய் என்று ஒவ்வொரு பார்த்து ஆண்டவர் வேலை கேட்டுக்கொண்டிருக்கிறார். நாம் சுயத்திற்கு இருக்காதபடி சுயமாய் தன் குடும்பம் நல்லா இருந்தால் போதும், நான் நல்லா இருந்தால் போதும், நான் பரிசுத்தமாக இருந்தால் போதும், நான் பரலோக ராஜ்யத்தை சுதந்திரித்தால் போதும், நான் பரலோகத்துக்கு வந்திருந்தால் போதும் அப்படி என்று இல்லாதபடி பொது நலமாக ஆண்டவர் அன்பு அநேகருக்கு எடுத்து சொல்ல, நான் சத்தியத்தை அறிந்து கொண்ட நான் வெறுமன நான் அமைதியாக இல்லாதபடி ஆத்தும பாரம், ஆத்தும பாரம், மற்றவர்களுக்காக பரிதபிக்கிற ஒரு இருதயம், சுயநலமாக இல்லாதபடி பொதுநலமாக ஆண்டவர் அன்பை அநேகருக்கு காஸ்பல் அநேகர் இடத்துல சொல்ல வேண்டும், சுவிசேஷம் அறிவிக்க வேண்டும். ஒவ்வொரு மேல் விழுந்த கடமையா இருக்கிறது. நாம் நித்திய ஜீவனை என்ன நிமித்தம் தன் ஜீவனை இழந்து போகிறவன் அதை காப்பான். நாம் சுவிசேஷம் அறிவிக்கும் போது நமக்கு அநேக பிரச்சனைகள் வரும், போராட்டங்கள் வரும், இடர்பாடுகள் வரும், அடிக்கப்படுற காரியங்கள் வரும், நொறுக்கப்படுகிற காரியங்கள் வரும். ஆனால் இயேசு கிறிஸ்துவின் நிமித்தம் நாம் நம்மளுடைய ஜீவனை இழந்து போனால் அதை இழந்து போகிறோன் அதை காப்பான். எதை காப்பான்? நித்திய ஜீவனை சுதந்திரித்துக் கொள்வான், அதை காப்பான், ஆத்துமாவை காத்துக் கொள்வான். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். அல்லேலூயா! விசுவாசத்தை காப்பான். தேவன் மேல் வச்சிருக்க விசுவாசத்தை காப்பான். நாம் அதற்கு தான் நம் ஜாக்கிரதையா இருக்க வேண்டும். நம்முடைய விசுவாசத்தை திருடுவதற்கே பிசாசு போராடுவான். நல்ல போராட்டத்தை போராடினேன், ஓட்டத்தை முடித்தேன், விசுவாசத்தை காத்து கொண்டேன். பவுல் சொல்றார். பவுல் அநேக பாடுகள், எவ்வளவு உபத்திரங்கள் அவரோட வாழ்க்கையிலே.
அவரோட வாழ்க்கையில் நடந்த காரியங்களை நாம் தியானிக்கும் போது அவர் கடைசியாக அவர் சொல்றார், விசுவாசத்தை நான் காத்து கொண்டேன், இது நிமித்தம் எனக்கு நித்திய ஜீவன், நான் ஜீவ கிரீடத்தை சுதந்திரித்துக் கொண்டேன், எனக்குன்னு பந்தய பொருள் ஆயத்தம் பண்ண மாட்டிருக்கு, நான் அதை சுதந்திரித்துக் கொண்டேன். என் நிமித்தம் தன் ஜீவனை இழந்து போகிறவன் அதை காப்பான். அல்லேலூயா. நம் ஒவ்வொருவரோடும் ஆவியானவர் இவ்வேளை இடைப்பட்டு கொண்டிருக்கிறார். நாம் இனி கடைசி காலம், இனி காலம் செல்லாது. நாம் இப்படியே நம்மளோட சுயத்துக்கே யோசிச்சுட்டு இருக்காதபடி, நான் சபைக்கு போனா போதும், நான் வேத வாசித்தா போதும், நான் பரிசுத்தமா இருந்தா போதும், என் குடும்பம், என் பிள்ளைங்க, நான் என்னது அப்படின்னு நினைக்காதபடி நாம் நாம் எல்லோரும் தேவ ராஜ்யத்தின் பணிகளை செய்வதற்கு, தேவ ராஜ்யத்தின் தூண்களாக இருப்பதற்கு எல்லாரையும் ஆத்தும பாரம், நம்ம ஏத்த வீடு, பக்கத்து வீடு, நம்மளோட வேலை செய்கிறவங்க, பழகுறவங்க எல்லாருக்கும் ஆண்டவர் அன்பை எடுத்து சொல்லி நம்மளோட வாழ்க்கை, நம்மளோட வாழ்க்கை வார்த்தை தான் நம்மளோட வாழ்க்கையாக மாற வேண்டும். நாம் வசனத்தை வெறுதே படித்து விட்டு இல்லாதபடி வசனம் நம் வாழ்க்கையாக மாற வேண்டும். வசனத்தின்படி வாழ நாம் ஒப்பு கொடுத்து அர்ப்பணிக்கும் போது நம்மளுடைய செயல்பாடுகள், நம்மளுடைய நம்மளுடைய ஒவ்வொரு ஆக்டிவிட்டிஸை புறஜாதி மக்கள் எந்தவித போதனையின்றி அதை பார்த்தே ரட்சிக்கப்படுவார்கள். சுவிசேஷம் நான் வாயிலே சொல்லி நாம் இயேசு கிறிஸ்துவை விசுவாசிங்க, ஆண்டவர் அவர்தான் நமக்காக ஜீவன் தந்தது, உங்களை பாவத்திலிருந்து விடுவிக்க இரட்சகர் அவர்தான் அப்படின்னு நம்ம வாயால சொல்லுவதை விட நம்மளுடைய நடக்கைகள், நற்கிரியைகள், நம் மற்றவர்களுக்கு உதவி செய்யும் தன்மை, இதுதான் கிறிஸ்துவை பிரதிபலிக்கிறது. கிறிஸ்துவானவர் மகிமை நம்பிக்கையாக நமக்குள்ளே இருக்கிறார் என்றால் கிறிஸ்துவை நாம் பிரதிபலிக்கிறவராக இருக்க வேண்டும். கிறிஸ்துவை நாம் வெளிப்படுத்த வேண்டும். அதற்காக தான் மனுக்குலமாகிய நம்மளை உருவாக்கி வைத்திருக்கிறார். நாம் கிறிஸ்துவை வெளிப்படுத்தும் போது அதனாலே அநேக பாடுகள் வரும், உபத்திரங்கள் வரும். இயேசு கிறிஸ்து எப்படி அவரு சிலுவை எடுத்துக்கொண்டு எப்படி அவருக்கு எவ்வளோ பாடுகள், எவ்வளோ போராட்டங்கள். அப்ப கிறிஸ்து வழியில வரும்போது நமக்கும் பாடுகள் உண்டு, உபத்திரங்கள் உண்டு, அடிக்கப்படுவோம், நொறுக்கப்படுவோம். நாம் ஆண்டவர்கிட்ட முழுமையாக ஒப்பு கொடுத்து அர்ப்பணித்து, ஆண்டவரே நான் என்னைக்கோ சிலுவையில உம்மோடு அறையப்பட்டு விட்டேன் ஆண்டவரே, இந்த சரீரத்தில் நீர் வாழ்கிற இனிமே உமக்காக நான் வாழ்வேன் ஆண்டவரே, உமக்காக தான் ஆண்டவரே இந்த ஜீவன் என்று நாம் அர்ப்பணித்து இந்த நாளில் ஆண்டவர்கிட்ட நம்மளே முழுவதுமாக ஒப்பு கொடுப்போமா? ஜெபம் செய்வோம். ஹல்லேலூயா. ஸ்தோத்திரிக்க கர்த்தாவே, ஸ்தோத்திரிக்கிற ஆண்டவரே, நன்றி தகப்பனே. ஆண்டவரே, இந்த நாளைக்காய் ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த மே மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் வருஷத்தை காணும்படியாக எங்களுக்கு ஜீவன், சுகம், பலன், ஆரோக்கியத்தை தந்து நடத்தி வருகிற கிருபைக்காய் நன்றி செலுத்துகிறோம். காலை தோறும் உம்முடைய கிருபைகள் புதிதாக இருக்கிறது ஆண்டவரே. அப்போ அந்த வாசித்த வேத வசனத்தின்படி தன் ஜீவனை காக்கிறவன் அதை இழந்து போவான், என் நிமித்தம் தன் ஜீவனை இழந்து போகிறான் அதை காப்பான் என்று ஆண்டவரே இந்த வசனத்தின் ஆழத்தை ஆண்டவரே ஆவியானவரே எங்களோடு இடைப்பட்டீர், எங்களோடு நீர் பேசினீர். நன்றி தகப்பனே, நன்றி தகப்பனே. ஆண்டவரே, இந்த வீடியோவை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு மீதும் உம்முடைய பிரசன்னம் இறங்கட்டும், மகிமையாக இறங்கட்டும் ஆண்டவரே. நாங்கள் இனிமேல் சுயத்திற்காக இல்லாதபடி பொது நலமாக சிந்தித்து ஆத்தும பாரத்தோடு அநேகருக்கும் உம்முடைய அன்பை எடுத்து சொல்ல எங்கள் வாழ்க்கை ஒரு சாட்சியுள்ள வாழ்க்கையாக, கிறிஸ்துவை பிரதிபலிக்கிற வாழ்க்கையாக ஆண்டவரே அப்பா நாங்கள் அப்படி நடக்கும்போது எந்தவித போதனையுமின்றி அநேகரை ஆண்டவரே கர்த்தருடைய சமூகத்துக்கு அழைத்து வருவோமே ஆண்டவரே. அந்த ஸ்லாக்கியத்தை பெற்றுக்கொள்வோம் ஆண்டவரே. அப்பா என்ன நடந்தாலும் ஜீவனாலும் மரணமானாலும் ஜீவனாகலாம் ஆண்டவரே உம்மை பின்பற்றுவேன். என்ன போராட்டங்கள், நெருக்கங்கள், இடர்பாடுகள், அடி ஆண்டவரே, கொலை என்ன நடந்தாலும் ஆண்டவரே நான் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. என்னோட ஆவி, ஆத்மா, சரீரம் முழுவதும் ஒப்பு கொடுக்கிறேன் ஆண்டவரே. நீரே எனக்குள்ளே இருந்து நீரே ஆளுகை செய்வீராக, நீங்க வழி நடத்துவீராக. நீர் அப்படியே செய்கிறதுக்காய் ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இயேசு கிறிஸ்து நாமத்தினால ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமுமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவை கர்த்தரை ஸ்தோத்திரி, கர்த்தர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. ஆமேன், ஆமேன்.